AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சரும் AIADMK முக்கிய நிர்வாகியுமான செங்கோட்டையனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளில் செங்கோட்டையன் AIADMK எம்எல்ஏக்கள் அறைக்கு செல்வதை தவிர்த்து சபாநாயகர் அறைக்கு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து AIADMK எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனிடம் சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதாவது பேரவைக்குள் செங்கோட்டையனை பார்த்ததும் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கும் தளவாய் சுந்தரம் செங்கோட்டையன் கையை பிடித்து இழுத்து சமாதானம் செய்ய முயற்சித்தார். ஆனால் செங்கோட்டையன் அவரது கையை தட்டிவிடும் பாணியில் மறுப்பு தெரிவித்தார். கடம்பூர் ராஜு செங்கோட்டையனுக்கு அருகே இருக்கையில் எப்போதும் இருப்பவர். அவருடன் கூட பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக செங்கோட்டையன் சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார். அதன் பிறகு கே பி அன்பழகன் செங்கோட்டையன் இருக்கையின் அருகே அமர்ந்து ஐந்து நிமிடங்கள் அவருடன் பேசிக் கொண்டிருந்தார். கே பி அன்பழகன் செங்கோட்டையனிடம் பேசிய பிறகு முன்வரிசையில் அமர்ந்திருந்த எஸ் பி வேலுமணியிடம் ஐந்து நிமிடங்கள் பேசிக் கொண்டிருக்க எஸ் பி வேலுமணி செங்கோட்டையன் அருகே வந்து அமர்ந்து பத்து நிமிடங்களாக பேசிக் கொண்டிருந்தார். கடம்பூர் ராஜு, எஸ் பி வேலுமணி, செங்கோட்டையன் மூவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த சபாநாயகர் அப்பாவு, சண்டை என சொன்னீர்கள், ஆனால் சேர்ந்து உள்ளீர்களே என சைகை காட்டினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கடம்பூர் ராஜு, சண்டையெல்லாம் ஒண்ணுமில்ல, எப்போதும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என சைகை காட்டினார். அப்பாவு அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்க அவரை பார்த்து கும்பிட்டு சைகை காட்டினார் செங்கோட்டையன். செங்கோட்டையனை பார்த்த அமைச்சர் சேகர் பாபு, இந்த பக்கம் வந்து விடுங்கள் என்பது போல சைகை காட்டினார். அதற்கு சிறு புன்னகையுடன் அப்படியே அமர்ந்திருந்தார் செங்கோட்டையன். எஸ் பி வேலுமணி செங்கோட்டையனிடமிருந்து பேசிவிட்டு சென்ற பின்னர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி செங்கோட்டையனிடம் அமர்ந்து பத்து நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தார். அக்ரி கிருஷ்ணமூர்த்தி சென்ற பின் காமராஜ் செங்கோட்டையனிடம் பத்து நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது எதிர்ப்பக்கம் அமர்ந்திருந்த அமைச்சர் கே என் நேரு செங்கோட்டையனை பார்த்து கை அசைத்து வணக்கம் சொன்னார். மேலும் அமைச்சர் ராஜகண்ணப்பனை கூப்பிட்டு, உங்க ஆளு கூப்பிடுறாரு பாரு என செங்கோட்டையனை பார்த்து சொல்ல அமைச்சர் ராஜகண்ணப்பன் செங்கோட்டையனுக்கு வணக்கம் வைத்தார். செங்கோட்டையனும் ராஜகண்ணப்பனுக்கு வணக்கம் வைத்து அமர்ந்தார். வேளாண் பட்ஜெட் நிறைவு பெற்றதும் அவை நிறைவு பெற்றது. அப்போது முதலாளாக எடப்பாடி பழனிசாமி வெளியே சென்று விட்டார். அதன் பிறகு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி செங்கோட்டையனிடம் ஏதோ சொல்ல முயற்சி செய்ய அவரது கையை தட்டிவிட்டு செங்கோட்டையன் வேகமாக வெளியேறினார். இந்த நிலையில் செங்கோட்டையன் ஏன் உங்களை தவிர்க்கிறார் என கேள்வி எழுப்பப்பட்ட போது அதை அவரிடமே கேளுங்கள் என எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார்.
செங்கோட்டையன் அவர்கள் உங்களை சந்திக்க தவிர்த்துட்டு இருக்காரு, என்ன காரணம்?
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டா எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்க கேட்கிற கேள்வி இல்ல.
மேலும் அவர் கூறும்போது, தனிப்பட்ட பிரச்சனையை இங்கு பேசாதீர்கள். இங்கே நிறைய பேர் வரவில்லை, அவர்களையெல்லாம் ஏன் வரவில்லை என்று கேட்க முடியுமா? செங்கோட்டையன் வராமல் இருப்பதற்கு அவருக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும். AIADMK சுதந்திரமாக செயல்படும் கட்சி. நான் தலைவன் கிடையாது, ஒரு சாதாரண தொண்டன். வாரிசு அரசியல் இங்கு கிடையாது. எங்கள் உறுப்பினர்கள் அனைவரும் சுதந்திரமாக செயல்படுகின்றனர் என கூறினார். சட்டசபைக்கு வெளியே செங்கோட்டையனிடம் உள்ளே நடந்தவை குறித்து கேட்டபோது பதிலளிக்க மறுத்து செங்கோட்டையன் சிரித்தபடியே கடந்து சென்றார். தமிழக பட்ஜெட் நேரத்தில் செங்கோட்டையனின் செயல்பாடுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்க பேசாதீங்க. எங்களுக்கு பார் பாருங்க, நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டர். சுதந்திரமாக அனைவரும் செயல்படலாம். எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம், யாரும் கேட்கறதில்ல. எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதைத்தான் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். மற்ற கட்சியில் எங்களுக்கு எதிரியே கிடையாது. அதே போல எங்களுக்கு இருக்கிற உறுப்பினர்கள் சுதந்திரமா செயல்படுறாங்க, எந்த தடையும் கிடையாது. எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கல, AIADMK சுதந்திரம் கொடுக்கல. ஏன்னா எங்களோட நாங்களே இவங்களோட இருந்து பணியாற்றி.